சார் அம்மாவால் அவன் திருந்தனான் சார் ஜெயலலிதா அம்மாவால் திருந்தனான் அவன் எப்படின்னா ஃபைல் எத்தமே அந்த அம்மா டேபிளில் வைக்கும்போது பாலாஜி பேர் தான் ஃபஸ்ட்டு அப்போ அந்த அம்மா என்ன சொன்னாங்க யார் இது பாலாஜி பாக்கத்த பாலாஜி இது வந்து பெருமாளுடைய நாமம் எடு ஃபைல எடு ஃபைல வீசி அடித்தாங்க அம்மா விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் நாலு முன்ன கோர்ட்டாண்ட போலீஸ் போலீஸ் இன்ஸ்பெக்டர் வீட்டாண்ட வந்தாரு நாங்க யாரும் இல்ல வீடு இடிச்சிட்டு நான் சின்ன பையன் வீட்டுல போயிட்டேன் அப்போ கத்த நான் நீ போமா போன் பண்றாங்க நம்ம வீடு பஸ்ட் வீடா இருக்க தொட்டு பிரச்சனை வருது உன்னால நம்ம பில்டிங்கே இடிக்காதக்கிறாங்க நான் போறேன்டா போறேன்டான்னு காலி பண்ணிட்டு நான் போயிட்டேன் நான் போய் பத்து நாள் பாஞ்சு நாள் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் நாலு நாள் முன்னே பீச் கோர்ட்டு ஹை கோர்ட்டு தெரியல இருபது பேர் சுத்து போட்டாங்களாம் அப்போ இவன் கேட்டுருக்கிறான் என் திரு இன்ஸ்பெக்டர் இருந்திருக்கிறாரு அதில் முன்னால் வந்து பார்த்துக்கிறாரு வீடெல்லாம் இடிச்சுட்டுக்கு தான் பார்த்துட்டு போய் டேஷ் அங்கே கோர்ட் கண்ட போக அவன் கேட்டானா ஏன் சார் என்னை சுற்று போடுறீங்க என் மேலே என்ன கேஸ் இருக்குது ஏன் எந்த கேஸும் இல்லை நான் பத்து வருஷமாச்சு நான் திரும்பி வாழ்கிறேன் என் மேலே எந்த பிரச்சனையும் இல்லை எதுக்கு பார்க்க இல்லை இல்லை உன்னை டிசி பார்க்கணுன்னு சொன்னார் அதுக்கு தான் இன்ஸ்பெக்டரை சொன்னார் அப்பா டிசியை போய் பாருன்னு அதுக்குள்ளே இந்த சம்பவம் நடந்துச்சு அப்போ என்ன டிசிக்கு ஒரு மூட்டை சட்டசபைக்கு ஒரு மூட்டை போயிடுச்சு செந்தில பிடிக்கிறது தானே கொலை பண்ணி தானே சுத்தறான் இப்ப நான் எங்கள் தம்பி என் பிள்ள ஒரு தப்பு பண்ணால் உடனே ஓடையார எங்கே கரான் தம்பி எங்கே இருக்கிறான் அம்மா எங்கே கறான் அண்ணி எங்கே கரான்னு வலிச்சின்னு போறிய செந்தி சந்தில் பொண்டாட்டி வீட்டில் இருக்கிறா அன்னைக்கு அவ்வளோ இட்டு மருந்தாள இவ்வளோ தூரம் ஆயிருக்குமா பொண்டாட்டிக்காக ஓடாந்துருப்பான்ல இப்போ அவனுக்கு பிரியாயிடுச்சு இப்போ வருவான் பாரு இப்போ வந்தானா என்ன ஆவான் சட்டசபைக்கு நல்ல பேர் நாங்கள் பார் காப்பாற்றிட்டோம் அப்படின்னு அவன் பண்ண வேலை தான் அவனுக்கு எல்லாமே உடந்த செக்ரட்ரியேட்லேருந்து உடந்த சார் அம்மாவால் அவன் திருந்தினான் சார் ஜெயலலிதா அம்மாவால் திருந்தினான் அவன் எப்படின்னா பயில அந்த அம்மா டேபிளில் வைக்கும்போது பாலாஜி பேர் தான் ஃபர்ஸ்ட் அப்போ அந்த அம்மா என்ன சொன்னாங்க யார் இது பாலாஜி காக்கத்தோ பாலாஜி இது வந்து பெருமாளுடைய நாமம் எடு பையில் எடு பைல வீசி அடித்தாங்க அம்மா அதுக்கப்புறம் அங்கேருந்து பிஎஃப் சாயந்தரம் ஓடியாந்து ஜி உனக்கு நல்லா அனுகரகம் பெருமாள் அனுகரகம் உனக்கு அம்மாவே பயில தூக்கி கிடச்சிட்டாங்கோ உனக்கு எந்த குறையும் இனி இருக்காதுன்னு அம்மா சொன்ன சொல்லுக்கு பத்து வருஷமாக எந்த பிரச்சனையும் கிடையாது அம்மா சட்டசபையில் உட்காராத முன்னே இருந்த கேஸெல்லாம் இந்த பத்து வருஷத்தில் முடித்த அதுலேருந்து ஒரு கேஸ் கிடையாது ஏன்னா அம்மா வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கணும் அவங்க நம்ம பயில தூக்கி அடிச்சிட்டாங்கோ இனி ஒரு தப்பு பண்ணால் அது அம்மா பசங்க அந்த வார்த்தைக்கு மதிப்பில்லாத போய்ட்டோன்னு என் பிள்ள திருந்திது எந்த கேசும் கிடையாது இப்போ தான் வாரண்ட் இருக்குதுன்னு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே நடந்தது ஜெயிலில் நடந்த கேஸுக்கு வாரண்ட்டுக்கு வீட்டுக்கு வந்தாங்க எடுத்து நான் சொன்னேன் சார் எங்கே இருக்கிறான்னு தெரியாது அதில் இல்லைம்மா சும்மா பார்க்க வந்தோம் வீடு இங்கே தானம்மா போலீஸுன்னு சொல்ல அன்யூனிஃபார்மில் வராங்க சும்மா பார்க்கமா இல்லை சார் நம்பர் இருக்குதா சரியா சார் அதோடு போயிட்டாங்க திருப்பி அடுத்து ரெண்டு பேர் வந்துக்கிறாங்க அப்புறம் இன்னான்னு கேட்க சொல்லி வக்கீலை விட்டு கேட்க சொன்னான் இப்போ வக்கீல் சொன்னார் இந்த மாதிரி வாரண்ட் இருக்குதுப்பா அவனுக்கு வேலூரில் வாரண்ட்டு போட்டாங்க நான் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தேனே எப்படி வாரண்ட் அந்த ஜட்ஜம்மா என்ன பண்ணிடுச்சு ஃபோனை பாக்கெட்டில் வச்சுக்கின்னு கேமரா எடுக்கிறேன்ல அந்த பேஜ் இப்படி திருப்பி வச்சுக்கணும்னு வந்துருக்கோம் அதுக்கு பயம் வந்துடுச்சு நம்மளை பற்றி எதனா போட்டுறப்போலாம் வெளியே போயின்னு போனால் வந்து கண்டிஷன் பேர் கையெழுத்து கொடுத்துருச்சு பத்து நாளாக போயின்னுக்குறான் வேலூருக்கு ஐயோ இந்த பொம்பளை வேறு வாரண்ட்டு போட்டாலே நம்ம கையெழுத்து போடணுமே டெய்லியும் மெட்ராஸுக்கு வந்து போகணுமே இது ஒரு தலைவலி ஆகிடுச்சேன்னு முந்தா நாள் முகரம்ன்ட்டு போகாத நின்றுட்டான் லீவுன்னு அப்புறமா வைக்கல கட்டுதுக்கு இன்றைக்கிள்ள மொகரம் டேட்டு மாறிடுச்சு நாளைக்கு தான் மொகரமு இன்னைக்கு நாளைக்கு போய் கையெழுத்து போட சொல்லு போட்டு இருபத்தி நாலாந்தேதி கேஸ் அந்த கேஸ் முடி முடிக்கிறதுக்கிறது எல்லாம் பேசி வசிக்கிறேன் பதினஞ்சு வருஷமாக ரெண்டு பேரில் ஒருத்தன் அப்ஸ்டாண்டர்ட் ஆயிக்கிறானா ஒருத்தனை வச்சு பாஞ்சு வருஷமாக ஓட்டுனுக்கிறேன் என்ன கதை பேக்ரௌண்ட் ஆள் இல்லையா என் வீட்டில் அடுத்த ரவுடி இல்லை என் சின்ன பிள்ளை எதுக்கும் போவாது அதனால் வந்து பண்ணானுங்கிறேன் நல்லா இருக்க மாட்டானுங்கோ அவன் சுட்டாம்பார் அவன் பொண்டாட்டி புள்ள அல்லோ கொல்லோன்னு சாவும் அவள் என்னைக்கு தால் அறுத்து நிற்பா வரமல்ல போலீஸ் எஸ்கார்டெல்லாம் வந்து என் பிள்ளைய வாழ்த்துட்டு போவாங்க கலாஜி ஒரு கல்யாணம் பண்ணிப்பா அவன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டானம்மா என்னம்மா பாடுறது நாங்கன்னா அம்மா ஒரு கல்யாணம்னா சும்மா ஆயிடுச்சா என்னுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லி தான் பொண்ணு கேட்கணும் அப்படி கல்யாணம் பண்ணிட்டு ஆனால் ஏழை பொண்ணா பாரு வரந்தட்செலாம் இல்லை வசதி இல்லாத பொண்ணா பாரு அந்த பொண்ணை பார்த்து அதுக்கிட்ட கூட எல்லா கதையும் சொல்லணும் இப்படி இருந்தாருமா இப்போ இப்படி இருக்கிறாருமானு எல்லாத்தையும் சொல்லு நீ போய் துரு துர்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்து விட்டுட்டு அவன் ஆறு மாதம் வாழ்ந்துட்டு அப்புறம் எல்லோரும் இந்த கதைன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கா அவள் போயிடுவான் அப்போ என்ன சொல்லுவாங்க டே அதான் பாலாஜி கம்பி அந்த எனக்கு கூடாது கௌரமாக வாழற புள்ள என் புல்ல பாட்ட மாட்டாங்கள வரணமா இருந்தோம் அப்படி நல்லா எண்திரில இருந்து வரணுமா வேசார்வள்ள வரணுமா அவங்க எல்லாம் வந்தோம் உடல் உறுப்பு தான பண்ணிக்கிறாங்க ஆமா எல்லாருக்கும் வச்சு நடத்துறாங்க போன மாசம் அவனுக்கு பிறந்த நாள்ப்பா எத்தினி ஹாஸ்டலுக்கு அன்னதானம் பண்ணு நாலு இன்னைக்கு குழந்தை கேத்துக்கு பிறந்த நாள் முந்தா நாள போய் அங்க வல்சர் வாக்குத்தன் இங்க ஹாஸ்டலுக்கு தான் போய் பேசிட்டு வந்து அவங்க சாப்பாட்டுக்கு பணம் தான் கட்டணும் நீங்கள் செய்துன்னு வரக்கூடாதுன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணால் அவங்களே சொன்னாங்க எண்ணெய் இல்லை மேடம் அரிசி இல்லை நீங்கள் எதனா ஒன்று செய்யுங்கன்னு அப்போ ஃபோனில் பேசுகிறான்மா அரிசியும் வாங்கி கொடுக்கலாம் எண்ணெயும் வாங்கி கொடுக்கலாம் பசங்க சாப்பாட்டுக்கும் பணம் கட்டலாமா நீ முன்னாடியே பேசிவிட்டு நான் நாளைக்கு வரேன் வந்து இதெல்லாம் பண்ணிவிட்டு குழந்தைக்கு ட்ரெஸ்ஸை ஏற்றுகிட்டு அதுக்கிட்ட அம்மா நம்ம ரெண்டு பேர் போகலாம் ரெண்டு பேர்த்திங்கோ ரெண்டு பேர் போகலாமா நம்ம போய் ட்ரெஸ் எடுத்துன்னு வரலாமா எடுத்துன்னு போகிறேன்னா என்ன கலர் வேணாம் பிங்க்கு கலர் வேணும் அம்மா இப்போ தானமாக பிங்க் கலர் எடுத்து கொடுத்தப்பா அது வந்து டார்க்காக இருக்குதுப்பா லைட்டாக எடுத்து கொடுப்பா இவ்வளோ கதை பேசுகிறாப்பா நான் வரேம்மா நாளைக்கு உடம்பு பிடிச்சிட்டு இருக்குது ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு வரேன் விதம்னா அவனே துணி கொழப்பன்ட்டு தலை மருவாகிறானே அவனை பிடிக்கிறதானே தேடி பிடிக்க முடியல அவன் எல்லா இடத்துக்கும் பணத்தை கட்டி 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 சரி பண்ணுறான் புரியுதுங்களா என் கூட என் பிள்ளை கூட இருந்த ஆளுங்களெல்லாம் அடிச்சிட்டான் அதனால வந்து அவனுடைய சதி தான் இவங்க கூட்டம் சொன்னாங்கப்பா நாங்கள் ஏழு மணி வரைக்கும் நான் பத்துனுக்கிறேன் என் உடம்பு சரியா இல்லை அப்படின்ட்டு என் தங்கச்சி ஆயுதண்ணுறா எக்கா நீ பார்க்கலையா டிவிய நான் பார்க்கலம்மா டிவிய நம்ம வாரி குத்துட்டா பிள்ளைய எங்களுக்கு கால் இல்லப்பா வாள் பண்ண போட்ட அந்த பெருமாள் நாள் நான் பெருமாள் கிட்ட பிச்சை கேட்ட பெத்த அவனுடைய நாளிலே போனான் கடவுளை அவனு காட்டுவாங்க காட்டாத போக மாட்டாங்க என் பிள்ள தர்மகத்தா பசி நகலம் ஒருத்தரை பார்த்துட்டு இருக்காது ஒரு காரில் போக பிசக்கார யாரா காசு கேட்டா கூட அஞ்சு ரூபாய் மனசு அவனுக்கு அஞ்சு ரூபா கொடுக்குறியம்மா அவங்க இன்னமா சாப்பிடுவாங்க ஒரு இருபது முப்பது போடுமா ஒரு டீ பண்ணாவது சாப்பிடுவாங்கன்னு என் குழந்த தர்மகத்தே என் குழந்தை இந்த மாதிரி மூடி வச்சு கழுத்த அறுத்தாங்களே அவன் குடும்பம் நாசமா போவான் என் மயிரி எரியுதே என் குழந்தை காகத்தோப்புல வந்த இருபது வருஷம் ஆகுது சார் இருபது வருஷம் ஆகுது வயசு கா காகத்தை கேட்டோ பாலாஜி தெரிய மாட்டேன் நான் பார்த்ததே இல்லைன்னா சொல்லுங்க என் குழந்தை அந்த மாதிரி தான் கவர்னத்துக்கு கட்டுப்பட்ட குழந்தை போலீஸ்காரன் கூட ஒன்னு சொன்னா அதை கரெக்டாக முடிப்பான் போகக்கூடாதுன்னா போகக்கூடாது இன்னைக்கு வரணுன்னா வருவோம் அந்த மாதிரியான புள்ள நல்ல புள்ள என் குழந்தை ஊர் ஜன யாருமே என் பிள்ளைய தப்பானதுன்னு சொல்ல மாட்டாங்க போலீசார் வெயிட் பண்ணி என்ன சொன்னாங்க அவங்க என்ன சொல்கிறாங்க படிந்து இன்ஸ்பெக்டர் வரணுமா ஏசி வரணுமா பேப்பர் எத்துன்னு வரணுமா ஒரே குண்டு சுட்டுக்கிறாங்களாம் இந்த இடத்துல போகும்போது ஆமா சார் அது அவன் தான் இவனை இவன் கூட இருந்த கூட்டாளி எல்லாம் என்ன பண்ணிட்டேன் எல்லாரையும் அடிச்சிட்ட இவன் ஒண்டியாகிறானே இவனை அடிச்சிட்டா ஒன்றும் இல்லை இப்ப நம்ம மெட்ராஸ்ல போய் தலாம் பாரு செஞ்சு தான் ஆள் வச்சு தான் போடுவான் அவன் வரமாட்டான் அவன் மூஞ்ச தெரியல தானே அவன் மூஞ்சி தெரியாதயும் வாழ விடுற சொல்லு கூட்டணி தானே அது மூஞ்சி தெரியாதயா விடுற என் பிள்ளைகிட்டதான் காகத்த பிள்ளை வந்து இருபது வருஷம் ஆகுது எங்களை பிடிக்கிறிய ஏன் பிடிக்கிற அப்பா அப்போ அவளை தானே அவங்க அம்மா அப்பா பிடிக்கிறதானே அவங்க அனந்தம்மியை பிடிக்கிறது தானே குடும்பத்தை இவ்வளோ பேரை பிடிச்சி போட்டிய இவனை ச சாவச்சிட்டாங்கண்ணே அவங்ககூட்டால் ஒரு ஆளை பிடிச்சியா சொல்லு ஏன் பிடிக்கல பணம் பணம் அவ்வளோ பணம் என்கிட்ட பணம் இல்லை ஊர் பேர் என்ன பாலாஜா ஐயோ கோட்டீஸ்வரன் அவ்வளோ பணம் வச்சிக்கிறானு ஒன்றும் இல்லை இருக்கிற ஊடே கோர்ட்டில் இருக்குது பேங்க்கில் இருக்குது ஆதார் இருக்குது அதே என்னை கேட்டேன் ஆ போன மாதம் வந்தோம் ஆ உங்களுக்கு பணம் இல்லைன்னு எங்களுக்கு பணம் இருக்குது இல்லை அதே ஏடிஎம் கார்டு இருக்குது இல்லை அதை வச்சு போட்டால் தெரிஞ்சுது ஆதார் கார்டு வச்சு போட்டால் உங்களால் என்ன இருக்குது மொத்தமாக தெரியும் அதை போய் போட்டுப்பார் என் பிள்ளைங்க எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுக்கிறாங்கன்னா அதில் தெரிஞ்சிடும் சும்மா வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசதாக இருந்தேன் இப்போ இவங்க வந்து போலீஸ்கார உடம்புக்கு என்ன எனக்கு தெரியாது சார் அவன் தான் சார் அம்மா உடல் தானத்துக்கு எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டம்மா அடுத்து உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனால் உதவுனம்மா அதுதான்மா நல்லது மண்ணில் போகிறது என்னம்மா உணுது மாமா அவங்களது கோபி மாமா அது வானா அவன் குடிப்பான்ல அவன்து வாணாம் பயணி மாமா அது உணுது சித்துது மனிதன் எங்கள் மருமகளுக்கு எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டேம்மா தானம் பண்ணணுமா தானம் பண்ணிட்டு போகலாமா என்னம்மா உலகத்தில் வாழ போகிறாங்க குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்